மீஞ்சூர் கடந்த 4 வருடங்களாக இதுபோன்ற மழையை நாங்கள் பார்த்ததில்லை. எங்களுக்கு அடைக்கலம் தருவதற்கு யாரும் முன் வருவது இல்லை. அப்படி அடைக்கலம் தந்தாலும் அதை நாஸ்தி பண்ணும் எங்களின் ஆட்கள் புலம்பும் நரிக்குறவர் பெண். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் கல்பாக்கம் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் உள்ள நரிக்குறவர் மக்கள் கடந்த 25 ஆண்டுகளாக இங்கு வசிக்கும் இவர்களுக்கு தற்போது 4 ஆண்டுகளால் தான் மழை வெள்ளம் வீடுகளில் புகுந்து பிரச்சனையை ஏற்படுத்துவதாக கூறுகின்றனர். காரணம், சுற்றியுள்ள பகுதிகளில் வீடுகள் வந்ததால் தண்ணீர் போவதற்கு சரியான கால்வாய் அமைக்கவில்லை. அதன் காரணமாக தண்ணீர் முழுவதும் எங்கள் பகுதிக்குள் வந்துவிடுகிறது. மேலும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து வீடியோ எடுக்கிறீர்கள், ஆனால் தண்ணி போவதற்கு சரியான வழியை மட்டும் அரசு எங்களுக்கு செய்வதில்லை. பின்பு எதற்கு வீடியோ எடுக்கிறீர்கள் என்று நரிக்குறவர் பெண் புலம்புகிறார். மேலும் இதுபோன்ற சூழலில் எங்களுக்கு தங்குவதற்கு கூட யாரும் இடம் அளிப்பதில்லை என்றும், அப்படி அரசு பள்ளிக்கூடம் இல்லை, வேறு ஏதாவது இடத்தை தந்தாலும் அந்த இடத்தை எங்கள் மக்கள் சுத்தமாக வைப்பது இல்லை. அதன் காரணமாக அது போன்ற இடங்களை எங்களுக்கு தருவதற்கு தற்பொழுது வரை யாரும் முன் வருவதில்லை. இப்படித்தான் எங்கள் வாழ்க்கை போகிறது. குழந்தைகள் இயற்கை உபாதை கழிக்க கூட சரியான இடமில்லாமல் என்ன செய்வது என்று தெரியாமல் நாங்கள் அவஸ்தைப்படுகிறோம் என்று வேதனையோடு கூறுகிறார் இந்த நரிக்குறவர் பெண்.
டேய் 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 டேய்.
முதல்ல அந்த கால்வாய் எடுத்து அந்த கால்வாய் தண்ணி இந்த பக்கம் எடுத்து வந்து விட்டுட்டாங்க. அந்த நாவலூர் பக்கம் அந்த பெரிய பெரிய வீடு போட்டு நல்லா கட்டிக்கிறாங்க பாருங்க. அந்த சைடு தான் இப்படி கட்டி விட்டுறாங்க. அதனால எல்லா வீடு மொத்தம் ஒரு துணிமணி மிச்சம் இல்லை. பசங்க எல்லாம் இப்போ வெளியே வந்து நிற்கிறோம். வீட்டு உள்ள ஃபுல்லா தண்ணி நிற்குது. எப்படி இருக்கணும், எப்படி மனுஷன் போய்க்கணும்? நிறைய பேர் வீடியோ தான் பிடிக்கிறாங்க. வந்து நான் கல்யாணம் பண்ணி 15 வருஷம் ஆச்சு சார். நிறைய பேர் வீடியோ தான் பிடிச்சாங்க. பார்த்தா நாடு வீடு எதுவுமே மாறல சார். அக்லி பெண்கள் பாத்ரூம் போறதுக்கு அல்லாடுறாங்க ரோட்ல போய். பசங்க திங்கக்கிழமை ஸ்கூல் இருக்குது, எப்படி அமுக்க முடியும்? 6 நாள் லீவுன்னு சொல்றாங்க, 6 நாள் மழைன்னு சொல்றாங்க. இந்த பசங்க ஸ்கூலுக்கு போறாங்க, எப்படி அமுக்க முடியும்? இந்த மாதிரி இருந்தா ஸ்கூல் இப்ப 2 பாம்பு இப்பதான் விரட்டி விட்டேன். இந்த பக்கம் என் வீடு பின்னாடி தான், முன்னாடி தான் 2 பாம்பு பேர். வீட்டு அளவு பள்ளம் இருந்துச்சு, அவ்வளோ மண்ணு போட்டுட்டு மறுபடியும் தண்ணி நிற்குது. முதல்ல அந்த கவர்மெண்ட் அந்த காலை ரெடி பண்ணிட்டு தண்ணி போற வழி விட்டுட்டா இந்த தண்ணி இங்க நிக்காது. நாங்க போற மண்ணுல அப்படி நில்லிக்குது, மண்ணு அப்படி இருக்குது. ஆனா காலை சரியா விட்டிக்கிறாங்க மாட்டிக்கிறாங்க. அந்த பக்கம் தான் எடுத்து விட்டுறாங்க, இந்த பக்கமே அடிச்சு வந்துருது. பின்னாடிங்க நிறைய வீடுங்க அப்படியே அப்படியே வீடு கட்டினு புண்ணியம் இல்லாத போயிட்டாங்கப்பா. உள்ள 3 நாள் 4 நாள் உள்ளதான் இருக்கிறாங்க. நாங்க பார்த்தா ரோடு கொஞ்சம் கிட்ட இருக்குன்னு சொல்லி ஏதோ எப்படி பிடிச்சிக்கிட்டு ஓடி போடுறாங்க. முன்ன அந்த தண்ணி வர வழி சரியா பண்ணிட்டா இதெல்லாம் ஏன் நிக்க போகுது? குளத்தை தோண்டிக்கிற.